ஓம் நம சிவாய. Dev Tamil Astro TV நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். இந்த வார ராசி பலன்களை நாம் பார்க்க போகிறோம். 12 ராசிகளுக்கு உண்டான பலன்கள் என்னென்ன எப்படி என்று இந்த பதிவில் பார்க்கலாம். 15-1-2024 முதல் 21-1-2024 வரைக்கும் உண்டான இந்த 7 நாட்களுக்கு உண்டான பலன்கள் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் நான் சொல்கிற பலன் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். அன்பர்கள் இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இன்றைய பதிவை பார்க்கலாம். திருக்கணித பஞ்சாங்கப்படி நவகிரகங்களின் சஞ்சாரத்தை பார்த்தால் சூரியன் தனுசு ராசியில் நிற்கிறார், செவ்வாய் தனுசு ராசியில் அமர்ந்திருக்கிறார், புதன் விருச்சக ராசியில் இருக்கிறார். 8ஆம் தேதி தனுசு ராசிக்கு செல்கிறார். மேசத்தில் குரு சஞ்சரிக்கிறார். சுக்கிரன் விருச்சக ராசியில் அமர்ந்திருக்கிறார். கும்பத்தில்